Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
அந்த பதிமூணு கிராமங்களுக்கு கூடுதலான கிராமங்களும் இருக்கு. பத்தொன்பது பேருக்கு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலங்கள், பெரும்பாலான நிலங்கள் விவசாயிகள் கிட்ட இருந்தாலும் சில Chennai வாழ் மக்கள், இன்னும் பணம் படைத்தவர்கள், கருப்பு பணம் படைத்தவர்கள், நான் கொஞ்சம் வார்சாவே கூட சொல்றேன், நிறைய பேர் அது மாதிரி பட்டவங்க தான் வாங்கியிருக்காங்க. மச்சேந்திரநாதன் கமிட்டின்னு ஒன்று போட்டதா சொன்னாங்க. மச்சேந்திரநாதன்றவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். அந்த கமிட்டியினுடைய ரிப்போர்ட்டு என்னன்றது வந்து கொடுக்கணுமா இல்லையா? இது வரைக்கும் கிடையாது. இதை வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷன்ல தகவல் அறிய உரிமை சட்டத்தில் கேட்டதுக்கு அதை வழங்கினால், அதில் கொடுக்கப்பட்டிருக்கிற வாசகம் அது வழங்கினால் வளர்ச்சிக்கு குந்தகமாக அமையுமா?
அப்போ அவர் வேணான்னு சொல்லியிருப்பாரு.
அப்ப அது வேணாம்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு என்னன்றது இந்த பகுதி, அதுக்கு எந்த குழு யாரை சந்திச்சது, அந்தந்த ஊர்ல யார் யாருடைய கருத்துக்களை கேட்டது, எங்க வேர் is the record? நான் கேட்கிறேன், இந்த நாட்டினுடைய பிரதமர், இந்த நாட்டினுடைய பிரசிடென்ட், இந்த நாட்டினுடைய தலைமை நீதிபதி, இந்த நாட்டினுடைய முதலமைச்சர்கள், இல்லை அமைச்சர் பெருமக்கள், இன்னும் பிற வியாபார பெருமக்கள், எத்தனை பேர் தனவந்தர்கள் எல்லாம் சொத்து வாங்குறாங்களே, எல்லாருமே மனசாட்சியோட சத்தியம் பண்ணி நாங்க மார்க்கெட் ரேட்டு பிரகாரம் வாங்குறதை ரிஜிஸ்டர் பண்றோம்னு சொல்ல முடியுமா? எல்லாருமே டாக்ஸ் எவேடிங் பீப்புள். இந்த கிராமத்து ஜனங்க தான் உங்களுக்கு கிள்ளுக்கிறையா இருக்காங்களா? ஏமாளிகளா இருக்காங்களா? யார் விட்டு சொத்தை யார் எப்படி கொள்ளையடிக்கிறது? வாயில்லாத பூச்சிகளா?
அப்போ நேற்று வாங்கினவங்களாம் யாரு? நேற்று பணம் வாங்கினவங்களாம் யாரு?
ஆ இப்ப சொன்னோம் இல்லையா, வெளியூர்ல இருக்கிறவங்க வாங்குறாங்க, வெளியூர்ல இருந்து இங்க நிலம் வாங்கியவர்கள், அதுல பெரும்பாலானவர்கள் கருப்பு பண முதலைகள். தன்னுடைய நம்பிக்கைக்குரியவர்களை, ஏன்னா கருப்பு பணம் நேரம் வந்து மாட்டிப்பான்ல, அவர்களை காண்பித்து இங்க இருக்கிறவங்களுடைய மனநிலை வீக்கா இருப்பான்ல, படிப்பறிவு தெரியாதுல்ல, பூதாகரமா காமிச்சாச்சு. ஒன்பது கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் நேற்றுக்கே ஒரே நாளில் டிஸ்போஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பத்தொன்பது பேர் வாங்கிட்டாங்க, பதினோரு பேர் வெளியூர்காரன், எட்டு பேர் உள்ளூர்காரன். ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு பேரில் நேற்று வாங்கினவன் ஒன்லி பதினோரு பேர் தான் வாங்கியிருக்கான். அதில் நினைவில் வச்சுக்கோங்க.
அது பதினோரு பேர் இப்படிப்பட்டவங்க தான். நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் மற்றும் பரந்தூரில் சில கிராமங்கள் இருக்கு, அதுல ஒரு கிராமமான தண்டலம் பகுதியை சார்ந்தவர் மரியாதைக்குரிய பட்டாபிராம் அவர்கள் இருக்காங்க. சார் வணக்கம். சார் சார் பரந்தூர்ல என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
வணக்கம்.
நீங்க அந்த ஊர்க்காரர் அப்படிங்கிறதுனால கேட்குறேன்.
நிச்சயம் பரந்தூர் என்பது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் தாலுக்காவை சேர்ந்த ஒரு பகுதி. அது ஃபிர்கான்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து சொல்லும்பொழுது குருவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபிர்கா. இந்த பரந்தூர் விமான நிலையம் என்று அரசு அறிவித்திருக்கிற அந்த பகுதிகள் மொத்தம் பதிமூணு கிராமங்கள்னு சொல்லியிருக்காங்க. அந்த பதிமூணு கிராமங்களுக்கு கூடுதலான கிராமங்களும் இருக்குது. அது அவங்க சொல்லாமல் சொல்கிறாங்க. ஏன்னா அது ரிலேட்டட், அது சம்பந்தப்பட்ட மற்ற பகுதிகளுக்காக இப்போது படிப்படியாக அது உயர்த்தி கொண்டு வந்திருக்காங்க. அதில் இரண்டு தாலுக்காக்கள் அதில் வந்து ஈடுபட்டிருக்குது அந்த பகுதியில். ஒன்று காஞ்சிபுரம் தாலுக்கா, அதாவது வட்டம். இன்னொன்று ஸ்ரீபெரும்புத்தூர் தாலுக்கா வட்டம், ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டம். அதில் மதுரமங்கலம் என்பது குறுவட்டம். இந்த பரந்தூர் தாலுக்கா, பரந்தூர் குறுவட்டத்தில் என்னென்ன கிராமங்கள்னா, பரந்தூர் வந்து ஏற்கனவே கொஞ்சம் குறுவட்டன்றதுனால அது கொஞ்சம் பேர் போன ஒரு ஊராக இருக்கிறதுனால அதுக்கு பரந்தூர் விமான நிலையம்னு பேர் கொடுத்துட்டாங்க. பரந்தூர்ன்ற கிராமமும், பரந்தூரில் மதுரா நாகப்பட்டுன்னு ஒரு கிராமம் இருக்குது.
மதுரா நாகப்பட்டு.
மதுரா நாகப்பட்டு அது பரந்தூர் வில்லேஜ் தான், மெயின் வில்லேஜ் பரந்தூர் தான். ஏ வில்லேஜ் பி வில்லேஜ்னு சொல்லுவாங்க. நிறைய ரெவன்யூ வில்லேஜஸில் மதுரான்னு ஒரு போட்டு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இன்னொரு சப் வில்லேஜாக சின்ன கிராமம் இருக்கும். இப்போ எங்கள் கிராமத்தில் கூட தண்டலம் மதுரா கள்ளிப்பட்டுன்னு ஒரு கிராமம் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு இருக்கும். அதில் அந்த கிராமம் இருக்குது. அடுத்து பக்கத்தில் வளத்தூர்னு ஒரு கிராமம் இருக்குது. அதுக்கப்புறமா பொடவூர்னு ஒரு கிராமம் இருக்குது. அதுக்கடுத்து நெல்லுவாயின்னு ஒரு கிராமம் இருக்குது. அடுத்து எங்கள் ஊர் தண்டலம்னு ஒரு கிராமம் இருக்குது. எங்கள் பஞ்சாயத்தை சேர்ந்த தண்டலம் பஞ்சாயத்தை சேர்ந்த தண்டலம் ஹெட் குவார்ட்டர்ஸ் பஞ்சாயத்தில் நெல்லுவாய், தண்டலம், மதுரா கள்ளிப்பட்டு, மாடப்புறம்னு ஒரு கிராமம் இருக்குது. இந்த மாடப்புறம்ன்ற கிராமம் வந்து ஊரே கிடையாது, வீடுகளே இல்லை. ஆனால் இன்னி வரைக்கும் ஓட்டர் லிஸ்ட்லேருந்து எல்லாத்துலேயுமே வந்து மாடப்புறம்னு ஒரு வில்லேஜ் வரும். அது எந்த காலத்துலேயோ எங்கள் பெரியவங்களை, எனக்கு இது மூதாதையர்னா எங்கள் அப்பா, எங்கள் அப்பா கேட்டாக்கா அவர் சிறு வயசுலேயே கூட அங்கே ஒரு கிராமம் வீடு வசிப்பிடமாக இருந்ததா தெரியல. ஒரு மேபி ஒரு hundred years two hundred years அங்கே குடி இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆக இதெல்லாம் கிராமத்தின் கீழ் வருபவை இதெல்லாம். இது வந்து நான் சொல்கிறது இது முக்கியமாக ஏர்போர்ட் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஏரியாவில் வரக்கூடிய பகுதிகள். இது காஞ்சிபுரம் தாலுக்காவை சேரும். அடுத்து ஸ்ரீபெரும்புதூர் தாலுக்கா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கள் கிராமத்தை ஒட்டி உள்ள ஏகனாபுரம், ஏகனாபுரத்துக்கு அடுத்து அக்கமாபுரம், அதற்கு அடுத்து எடையார்பாக்கம், அதற்கு அடுத்து மகாதேவி மங்கலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த மகாதேவி மங்கலத்தினுடைய மதுரா அப்படின்னு சொல்லக்கூடியது தான் மேலேரி கிராமம்னு ஒன்று இருக்குது. அது ஏகனாபுரத்து ஊரை ஒட்டியே இருக்கும் அந்த ஊர். அந்த ஏரி இதெல்லாம் ஒட்டி இருக்கும் அந்த பகுதி. அதற்கு அடுத்து சிங்கிலிப்பாடி அப்படின்ற ஒரு ஊர். இப்போ அந்த சிங்கிலிப்பாடின்றதுல ஏரி இருக்குது. அந்த ஏரியினுடைய ஒரு பகுதியில் மட்டும் இவங்க அக்வயர் பண்ணுறதா அதுக்காக எடுக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க ஏர்போர்ட்டுக்காக அப்படின்றது தான். இந்த இப்போ சொன்ன அந்த ஊர்கள் தான் மெயின் ஏர்போர்ட்டோடைய பில்டிங்கு, ரன்வே இதெல்லாம் இருக்கக்கூடிய பகுதிகளாக சொல்கிறாங்க. மச்சேந்திரநாதன் கமிட்டின்னு ஒன்று போட்டதாக சொன்னாங்க.
மச்சேந்திரநாதன்.
மச்சேந்திரநாதன்றவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். அவர் தலைமையில் ஒரு கமி கமிட்டினா அவர் தலைமையில் அவர் தான் ஒரு காரில் போனதா ஊரில் எல்லாம், நான் Chennai யில் இருக்கேன், நான் விசாரித்த வரையில் ஊரில் இருக்கிறவங்க அத்தனை பேர் சொன்னதுன்னா, முன்னாடி கா போலீஸு, பின்னாடி போலீஸு, அவர் ஒரு காரில் அவர் மட்டும்தான் உட்காந்து போனார், வண்டி விட்டு இறங்கவே இல்லை, அவர் பார்த்துக்கிட்டே போனார், அப்படியே போயிட்டாரு, யாராண்டியும் கருத்து கேட்கவே இல்லை. இப்போ அவருக்கு அவர் இந்த பகுதி வாழ் மனிதனாக இருந்தால் அந்த பகுதியினுடைய நிலைகள் தெரியும். இப்போ என்ன கேட்டீங்கன்னா என் ஊருக்கு சொல்கிறேன், என்னை கூட்டின்னு போய் வேற ஏதோ ஒரு மாவட்டத்தில் சம்மந்தம் இல்லாத மாவட்டத்தில் கேட்டோன்னா எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு வேளை இருந்தால் நான் ஆராய்ச்சி பண்ணி ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அந்த சரௌண்டிங்கை சுற்றி பார்த்து அது நிலைகள் என்னன்னு அந்த மக்களோட பேசி அறிந்துக்கிட்டு மற்ற விஷயங்களை வச்சு ஒன்றா நான் கொடுக்கலாம். அந்த பகுதியை தெரியாதவர்கள் சும்மா நடந்து போயிட்டு நடந்து வந்து அந்த பகுதியில் இது நடந்ததுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அந்த நிலை தான் அவர் எடுத்திருக்காரு. சரி, அது சரியோ தவறோ அந்த கமிட்டியினுடைய ரிப்போர்ட்டு என்னன்றது வந்து கொடுக்கணுமா இல்லையா? தெரியப்படுத்தணும் இல்லையா மக்களுக்கு? அதுதானே ஜனநாயக நாட்டில், அதுதானே. இது வரைக்கும் கிடையாது. இதை வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷனில் தகவல் அறிய உரிமை சட்டத்தில் கேட்டதுக்கு அவங்க ஒரு நிறைய நாள் மறுக்கப்பட்டது. அதுக்கப்புறமா ஒரு முறை அது வழங்கப்பட்டிருக்குது. அதை வழங்கினால், அதில் கொடுக்கப்பட்டிருக்கிற வாசகம், அது வழங்கினால் வளர்ச்சிக்கு குந்தகமாக அமையுமா?
அப்ப அவர் வேணான்னு சொல்லியிருப்பாரு.
அப்ப அது வேணாம்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு என்னன்றது, இந்த பகுதி இதுக்கு உகந்த பகுதி அல்ல என்பதுதான் அதுக்கு அதனுடைய பொருள். அப்படிதான் எடுத்து சொன்ன உடனே நீங்க சொல்லிட்டீங்க, யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க. ஆக இது அந்த பகுதி உகந்த பகுதி அல்லன்றதுக்கு அது ஒரு சான்று.
நேத்து வந்து திடீர்னு நாங்க நிலத்தை எல்லாத்துக்கும் கொடுக்க போறோம்னு ஒரு பத் பத்தொன்பது பேருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
பத்தொன்பது பேருக்கு பதினேழரை ஏக்கர் வாங்கிட்டாங்க போல.
ஆ அது அதுதான் சொல்றேன் பாருங்க.
ம்
பத்தொன்பது பேருக்கு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. எங்களுக்கு தெரிந்த வரையில் கிடைத்த தகவல் அடிப்படையில் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலங்கள் பெரும்பாலான நிலங்கள் விவசாயிகள் கிட்ட இருந்தாலும் சில இடங்கள்ல வந்து ஒரு போக நிலமா இருக்கும்.
இந்த மழை மட்டும் பார்த்து தண்ணி தேக்கம் இருக்காது அங்கே, அதனால் வர்ற போகிற மழையிலே விளைச்சல் வரும். அந்த மாதிரி நிலங்களெல்லாம் விற்பாங்க விவசாயிகள், அவங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி. அவங்களுக்கு விவசாயத்தை தவிர வேறு வருமானம் இல்லையே, அப்போ விற்க வேண்டிய நிலை. அப்படி விற்கும் பொழுது சில Chennai வாழ் மக்கள், முன்னும் பணம் படைத்தவர்கள், கருப்பு பணம் படைத்தவர்கள், நான் கொஞ்சம் வார்சாவே கூட சொல்கிறேன், நிறைய பேர் அது மாதிரி பட்டவங்க தான் வாங்கியிருக்காங்க. அப்படி வாங்கப்பட்டவங்கெல்லாம் அவங்க அன்னைக்கு வாங்கின காலகட்டங்களில் ஐநூறுரூபா, இரநூறுபா, ஆயிரம் ரூபாய் சென்ட்டு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாங்க. அன்னைக்கு இவங்களுக்கு அந்த காசு கிடைச்சா போகிறோம் சூழ்நிலைக்கு, தன்னோட தேவைக்கு, பொண்ணு கல்யாணம் பண்ணோம், பிள்ளை கல்யாணம் பண்ணோம், வேறு ஏதாவது வீட்டு தேவைக்கு இருக்கும், அது அது மாதிரி விஷயங்களெல்லாம் பிள்ளைக்கு வேலை வாங்கி கொடுக்கணும்னா இதுதான் நம்ம தான் ஊர் ஆத்த ஆத்தென்டிகேட்டடாக லஞ்சம் வாங்குற ஊராச்சே. வேலைக்கு காசு கொடுத்தா தானே வேலை கிடைக்குதுன்ற ஒரு நிலை இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரேட்டு வச்சுருப்பாங்களே, இதுக்காகலாம் இருக்கிறத விற்று கொடுக்கணும் அப்படின்ற நிலைக்கு போகக்கூடிய நிலையில விற்றவங்க. இப்படி விற்றதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு பட்டாதாரர்கள் வெளியில் இந்த சொல்லப்பட்ட கிராமங்களுக்கு சொந்தக்காரர்களாக இல்லாமல் வெளியில் இருப்பவர்கள்னு சொல்கிறாங்க. அந்த ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு பட்டாதாரர்களில் நேற்றைக்கு ஒம்போதாம் தேதி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவங்க இதுக்கு ப்ரைவேட் நெகோசியேஷன்னு சொல்லுவாங்க. ஆக்ட்படி கலெக்டர் வந்து நேராக கூப்பிட்டு வச்சு நான் இவ்வளோ ரூபா கொடுக்குறேன், நீங்கள் இதை வாங்கிக்கிட்டீங்கன்னா நான் இதில் சலுகை இவ்வளோ, இதை தாங்க நாங்கள் சொல்கிறோம். இதை நீ என்ன பண்ணணும்னா ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்க ஒரு ஜிஓ போட்டிருக்காங்க, இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜிஓ போட்டு வந்திருக்குது. அதில் தான் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சு லட்சமும் உயர்ந்தபட்சம் ரெண்டு கோடி ஐம்பத்தேழு லட்சமும் சொல்லி போட்டு விளம்பரம் கொடுத்துருக்காங்க, ஜியோவில் கொடுத்துருக்குறாங்க. இதற்கு எதை அடிப்படையிலன்னு சொல்லி சொல்லியிருக்காங்கனாக்கா, மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக ப வழங்கப்பட்ட பரிந்துரை அடிப்படையாக மாநில செக்ரட்டரி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு அதை ஜியோவை பாஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. மாவட்ட நிர்வாகம் ஒரு குழு போட்டு அது பண்ணுதுன்னா அதுக்கு எந்த குழு யாரை சந்திச்சுது, அந்தந்த ம ஊரில் யார் யாருடைய கருத்துக்களை கேட்டது, எங்கே வேர் is the record கேட்கணும் இல்லை. பொதுவாக சட்டம் என்ன, ஒவ்வொரு கிராமத்துக்கும் இவங்களுக்கு இந்த நாளில் மக்களை சந்திக்கிறோம், அவருடைய கருத்துக்களை தெரியப்படுத்தவும் அப்படின்னு சொல்லி, இது வந்து சாதாரண பிரச்சனை இல்லைங்க, வாழ்வாதார பிரச்சனை, ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி பிரச்சனை, ஒரு பெரிய திட்டத்தினுடைய பிரச்சனை. அப்படி இருக்கும் பொழுது கலெக்டர் ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க, இந்த டேட்டில் வாங்க, ரேட்டை பற்றி பேச போகிறோம். முதல்ல ரேட்டு பேசுறதுக்கு முன்னாடி இவங்க இந்த இடம் கொடுக்காததுக்கு உரிய காரணங்களுக்கு எக்ஸ்பர்டீஸ் எடுக்கணும், எடுக்கலை. முக்கியமானது அடிப்படையில் அதை விட்டுட்டீங்க, அதை தூக்கி போட்டு மிதிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டீங்க. அது அடுத்த கட்டம் வரும்பொழுது நாங்கள் இவ்வளோ ரூபாயில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோன்ற விஷயங்களை யாருக்காவது சொல்லியிருப்பாங்களா?
யாருக்கும் சொல்ல. ஏன்னா ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு ஒரு ரேட்டு இருக்குது. மார்க்கெட் ரேட்டுன்றது சந்தை மதிப்புங்கிறது. இது வந்து உயர் உச்ச நீதிமன்றம் வந்து முதல்ல பரிந்துரை பண்ணுச்சு. நீங்கள் இஷ்டத்துக்கு வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லிவிட்டு ஊர்பட்ட நிலத்தை வந்து எடுத்து கபலீகரம் பண்ணி எல்லாரையும் வந்து அனாதையாக்குற ஒரு நிலையில் இருக்குதுன்றதுக்காக உச்ச நீதிமன்றம் தான் சொல்லிச்சு, இதுக்கு ஒரு தனியாக ஒரு சட்டத்தை பாராளுமன்றத்தில் கொண்டு வாங்கன்னு சொல்லி வலியுறுத்தி பரிந்துரையில் அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சாரி ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டம் வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலில் அமலுக்கு வருது. அதன்படி எந்த ஒரு தேவைக்காக நிலம் எடுக்கப்படுகிறதோ கையகப்படுத்தப்படுகிறதோ அந்த நில உரிமையாளர்களுக்கு அந்த சந்தை விலையில், அப்பகுதியின் சந்தை விலையில், ஞாபகம் வச்சுக்கோ, it's not a guideline value, அரசு நிர்ணயிக்கக்கூடிய வழிகாட்டு மதிப்பீடு அல்ல, சந்தை விலை. அந்த சந்தை விலையில் நான்கு மடங்கு அளிக்கணும்னு சொல்றாங்க. அப்போ நீங்க அந்த இதுவை கடைபிடிச்சிங்களா? இல்லை. நான்கு மடங்கு இல்லைன்னா கூட மூணு மடங்கு மூன்றரை மடங்கு கொடுக்கறதுக்கு சட்டத்தில் அதுக்கு சில ரூல்ஸ் இருக்குது. மெட்ரோபாலிட்டன் சிட்டியில இருந்து அந்த பர்டிகுலர் ஏரியா வரைக்கும் போகிற இதுக்கு இடையில ஒரு முனிசிபாலிட்டி அது மாதிரிலாம் இருக்கும் பட்சத்தில் அதுக்கு ஒரு சில தளர்வுகள் இருக்குது, கொடுக்கலாம், அது தவறில்லை. மூன்றரை மடங்கு கூட கொடுக்கலாம், மூணு மடங்கு கூட கொடுக்கலாம். ஆனால் இதை எதையாவது நீங்கள் கடைப்பிடிச்சிங்களா அப்படின்னா இல்லை. இவங்க சொல்கிற காரணங்கள், கீழ்நிலை அதிகாரிகள் சொல்கிற காரணங்கள், நீங்கள் கை வழிகாட்டி மதிப்பீடுல தான் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க. நான் கேட்குறேன், இந்த நாட்டினுடைய பிரதமர், இந்த நாட்டினுடைய பிரசிடென்ட், இந்த நாட்டினுடைய தலைமை நீதிபதி, இந்த நாட்டினுடைய மு முதலமைச்சர்கள், இல்லை அமைச்சர் பெருமக்கள், இன்னும் பிற வியாபார பெருமக்கள், எத்தனை பேர் தனவந்தர்கள் எல்லாம் சொத்து வாங்குறாங்களே, எல்லாருமே மனசாட்சியோட சத்தியம் பண்ணி நாங்கள் மார்க்கெட் ரேட்டு பிரகாரம் வாங்குறதை ரிஜிஸ்டர் பண்ணுறோன்னு சொல்ல முடியுமா? எல்லாருமே டாக்ஸ் எவேடிங் பீப்புள். இந்த கிராமத்து ஜனங்க தான் உங்களுக்கு கிள்ளுக்கிறையா இருக்காங்களா, ஏமாளிகளா இருக்காங்களா? ஏன் இவங்களுக்கு வந்துட்டு ஒரு நிலையை வச்சு நீங்க வழிகாட்டி மதிப்பீடு நீங்க அதில் ரீச் பண்ணலன்னா எப்படி பண்ண முடியும்? நீங்க அப்படியா சொல்லியிருக்கீங்க? இல்லையே சார். எனக்கு தெரியும் சார், நான் ஒரு வழக்கறிஞராக, ஒரு வழக்கறிஞர் என் அறையிலேயே இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர், அவர்கள் கூடுதல் விலை போட்டு வாங்கி அந்த கூடுதல் விலைக்கு பதிவு பண்றாரு. நான் கூடுதல் விலைக்கு பதிவு பண்றேன்னு அதை இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு ஏற்றுக்கல. உயர் நீதிமன்றத்தில் போய் போராடி நான் வாங்கிய காசுக்கு, நான் வாங்கிய இதுக்கு நான் பதிவு பண்றேன், உனக்கு வருமானத்தை கொடுக்குறேன், நீ ஏன் அதை பதிவு பண்ண மறுக்கிற அப்படின்னு ஃபைட் பண்ணாரு. அப்போ இந்த முரண்பாடு யாராண்ட இருக்குது? அரசு கிட்ட இருக்குதா, மக்கள் கிட்ட இருக்கா? ரெண்டாவது, இந்த திட்டத்தை கொண்டு வரேன்னு சொல்லிவிட்டு ரிஜிஸ்ட்ரேஷனே ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்போ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் கண்டி தொடர்ந்து நடக்குமானால் அந்த பகுதியில் விலையேற்றம் கால மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி ஏறுதா இல்லையா? விலை ஏறி இருக்கும் இல்லை. அவன் இன்னைக்கு தேதியில் நீ இன்னைக்கு வந்து கொடுக்குற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னைக்கு ரேட்டை ஒன்று சொல்லி கொடுக்குற, இந்த ரேட்டுக்கு எந்த அடிப்படையை நீ எடுத்த?
என் கிராமத்துக்கு பதினேழாயிரம் ரூபான்னு அடிப்பணம் போட்டு வச்சிருக்கு ஒரு சென்ட்டுக்கு. என் கிராமத்தில் இதுக்கு முன்னாடி பிளாட் போட்டு விற்கிறதுக்காக வாங்கி அது கன்வர்ஷன் சார்ஜஸ் அது இதெல்லாம் போட்டு அரசாங்கத்துக்கு வரி கட்டி கொடுத்துருக்குறான். அவன் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விற்கிறான். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவான்னு விற்கிறான். நீ அதை கணக்கு பண்ணு. அதுக்கு அந்த க இதெல்லாம் என்னென்ன வரி கட்டியிருக்கானோ, எது எதுக்கு அந்த ப்ரொமோஷன் சார்ஜஸ் பண்ணியிருக்கானோ அதை கூட ரெடியூஸ் பண்ணு. பேலன்ஸ் எவ்வளோ வருதுன்னு பாரு, அதன் அடிப்படையில் கணக்கு கொடு. யார் விட்டு சொத்தை யார் எப்படி கொள்ளடிக்கிறது? வாயில்லாத பூச்சிகளா? ரெண்டாவது, இந்த விவசாய மக்களை இவங்க நல்லா பாருங்க, அரசு பண்ற அயோக்கியத்தனங்கள்லாம் பாருங்க. எந்த அரசாங்கம் இருந்தாலும் சொல்றேன், இந்த நான் இந்த அரசு அந்த அரசுன்னு குறிப்பிடவில்லை. அனைத்து அரசுகளுமே அரசு ஆட்சியில் உட்காரு வரும் வரையில் தான் மக்களை வந்து தன்னுடைய எஜமானர்கள் கையெடுத்து கும்பிட்றதும் காலில் விழுறதும், வந்து உக்காந்த உடனே அவங்க கொள்ளையடிக்கிறதுல தவிர்த்து மக்களுக்கு வந்து அவங்களுக்கு அநியாயங்கள் தான் நினைவு பண்றாங்களே தவிர இல்லை. அதுவும் குறிப்பாக ஏழை மக்கள், விவசாய மக்களுக்கு. நீங்க Chennai எடுத்துக்கோங்க, வட Chennai யில பார்த்தீங்கன்னா அங்க அதிகபட்சமாக தொழிலாளிகள், சாதாரண சாமானியர்கள், மீனவர்கள், அன்றாட கூலிகள், அந்த பகுதியெல்லாம் பெரிய திட்டங்கள் போகுது. தென் Chennai எடுத்துக்கோங்க, அடையாறுலேருந்து எடுத்துட்டு பாருங்க மகாபலிபுரம் வரைக்கும் ஒரு பெரிய திட்டங்கள் ஏதாவது இருக்காங்க? எல்லாம் எல்லாம் வச்சிருக்கிற ஒரு பூரா பெரிய பெரிய பணக்காரர்கள், தனவந்தர்கள். நீதிமன்றத்துக்கு போவாங்க, போராடுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. ஏன்னா அதில் இந்த ஆளும் வர்க்கத்தினரே அங்க நிறைய பேர் வச்சிருப்பான். இவங்க திட்டங்கள்லாம் எங்கெங்க போட்டாங்களோ, முதல்ல கைவிட்டாங்களோ, அந்த திட்டங்கள் போடப்பட்ட இடங்கள்லாம் அவங்களுக்கு தேவையானவர்களுக்கு உரியது அத்தனை இருந்ததா சொல்லப்படுது. அதே மாதிரி பரந்தூர் பகுதியிலும் அப்படிதான் சொல்லப்படுது. ஏன்னா இது வந்ததுன்னா அந்த பகுதி ப்ரொமோட் ஆகுன்றாங்க.
அப்போ நேற்று வாங்கினவங்களாம் யாரு? நேற்று பணம் வாங்கினவங்களாம் யாரு?
ஆ இப்ப சொன்னோம் இல்லையா, வெளியூர்ல இருக்கிறவங்க வாங்குறாங்க, வெளியூர்ல இருந்து இங்க நிலம் வாங்கியவர்கள், அதுல பெரும்பாலானவர்கள் கருப்பு பண முதலைகள். தன்னுடைய நம்பிக்கைக்குரியவர்களை தனக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் பேரு வாங்க வைக்க வேண்டியது. ஏன்னா கருப்பு பணம் நேராக வந்து நான் மாட்டிப்பான்ல, குப்பன் சுப்பன் முத்தன்னு எனக்கு வேண்டியவனுக்கு அவன் அவன் நம்பிக்கையானா கையெழுத்து போடனா போடுவான், வான்னா வருவான், போனா போவான். அப்படிப்பட்ட ஆள் பேரில் வாங்கி வச்சிட வேண்டியது. எப்படி இருந்தாலும் அது கருப்பு வெள்ளையாக்கணும், அதுக்காக தானே போட்டு வைக்கிறோம் அப்படின்னு போடுறான். இப்போ அவன் வாங்கின காலத்தில் ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், இரநூறு, எட்நூறுன்னு வாங்கியிருப்பான். இன்னைக்கு இந்த தொகையை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு பெரிய தொகை. அவன் என்ன கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது, எப்படியோ வந்தது, அது கிடைச்சிடுது, அதை வாங்கிக்கலாம். அது வேற பின்னணி அழுத்தம் வேற இருக்கும். இந்த இடத்துல வாங்கிக்கோங்கப்பா, அவங்கள வச்சு தான் நான் பண்ணணும்னா அவன் இதை வச்சு வேற அவங்களாண்ட காரியம் சாதிச்சுப்பான்.
ஆ அதுக்கு என்ன பண்ணிட்டா போதுன்னு போய் வாங்குறதுக்கு தயார். ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு பேரில் நேற்று வாங்கினவன் ஒன்லி பதினோரு பேர் தான் வாங்கியிருக்கான். அதில் நினைவில் வச்சுக்கோங்க.
அது பதினோரு பேர் இப்படிப்பட்டவங்க தான்.
அப்படிப்பட்டவங்க தான், அப்படிப்பட்டவங்களா தான் இருக்கணும். நானும் எனக்கு வந்து ஆத்தென்டிகேட்டடாக சொல்கிறதுக்கோ எதுவும் கிடையாது. பெரும்பாலானவர்கள் ஏங்க ஒரு ஏரியாக்களில் வந்து திடீர்னு ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் வாங்கி போட்டு விட்டுட்டு போகிறவன் உன்ன மாதிரி என்ன மாதிரி ஆளால் முடியுமாங்க? பணத்தை போட்டு தூங்க வச்சுட்டு இருக்கிறவன் யாராக இருப்பான்? பணம் வந்து சர்க்குலேஷனில் வரணும். சாதாரண சாமானியர்களுக்கு என்ன இருக்க போகுது? உன் வீடு இருக்க போகுது, வாசல் இருக்க போகுது, நிலமா இருந்தால் வாங்கினா அதில் வந்து உழைப்பை கொடுத்து விவசாயம் பண்ணி எடுக்க போகிறான். சும்மா வாங்கி பல வருஷங்களுக்கு கரம்பா போட்டு வச்சுட்டு பத்து வருஷம் இருபது வருஷம் எதுக்கு போட்டு வைக்கிறான்? பிற்காலத்தில் அதை மல்டிப்ளை பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறான். அப்போ அவனுக்கு எக்ஸஸ் மணி தானே. அந்த பணத்தை வந்து அவன் போட்டதுக்கும் இன்னைக்கு விற்கிறதுக்கு உண்டான வித்தியாசங்கள் வேற இல்லை. இது ஏர்போர்ட்டே விட்டுருங்க, ஏர்போர்ட்டே வராமல் இருந்தாலும் கூட அவன் விற்க போகிறான்னு விற்க வச்சுக்கோங்க. அப்போ விற்கும் பொழுது அவன் அன்னைக்கு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினதோ ஐநூறுரூவாய்க்கு வாங்கினதோ இன்னைக்கு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்பான், இல்லை அஞ்சு லட்சத்துக்கு விற்பான். ப்ரைவேட்லேயே அவன் சேல்ஸ் பண்ணுறதா இருந்தால் கூட that is one of the business, real estate business. அப்போ இப்போ இந்த மாதிரி ஆட்களில் அது பண்ணிட்டு போகிறான்னாக்கா அவனுக்கு லாபகரமாக இருக்குதுன்ற மாதிரி அவன் இருப்பான். ஏன்னா அவன் இந்த மண்ணை நம்பி வாழலைங்க. அவன் காசு எங்கேயோ எப்படியோ வந்தான், எடுத்தான் தான் போட்டான், அவன் பண்ணிட்டு போகிறான். அவன் இந்த ஊரை பற்றி என்ன இருக்குது, அவன் இதை பற்றி என்ன இருக்குது. இங்கே நாங்கள்லாம் அப்படி இல்லை. இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து ஒருத்தர் இல்லை தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த நம் மண்ணிலேயே பிறந்து வளர்ந்தது மட்டும் இல்லை, என்னைக்கும் விவசாயி வந்து இன்னொருத்தரை கெடுறதுக்கு விடமாட்டான். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பான். இது விவசாய ம மக்கள். இந்த தண்ணியெல்லாம் போய் அடிச்சுட்டு போதுறான்னா முதலாளா தூக்கிறதுக்கு வரவனே இவனாக தான் இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு நிலை மனசு மனநிலை உள்ளவன் வருவான். ஏன்னா அவனுக்கு அந்த வலி வேதனை தெரியுங்க. எங்கேயோ இருந்து வரவன் ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறவன் இருக்கு, என்ன தெரிய போகுது அவனுக்கு? அப்படிப்பட்டவர்கள் தான் இப்போ அந்த நிலையில வந்திருக்காங்க. அது அதுக்கு மட்டும் இல்லை, அவர்களை காண்பித்து இங்கே இருக்கிறவங்களுடைய மனநிலை வீக்காக இருப்பான்ல, படிப்பறிவு தெரியாதுல்ல, உலகம் தெரியாதுல்ல, அவன் சுற்றி சுற்றி ஊரை தான் வந்திருப்பான், வேற எங்கேயும் போயிருக்க போகல. மிஞ்சி போனால் காஞ்சிபுரம் போவான், சுங்குவாசத்திரம் போவான், பெரும்புதூருக்கு போவான். அதுக்கு மேலே பெரிய உலக இது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய அளவுக்கு கிடையாது. இந்த நெளிவு சுழிவு, ஏமாற்று புத்தி, குறுக்கு புத்தி, இதெல்லாம் வந்து அவ்வளோ சூட்சுமம், இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவன் என்ன நினைப்பான், ஐயோ போயிடுமோ, காசே வராது போயிடுமோ, இப்படி ஒரு பிரபகண்டா பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே வாங்கலைன்னா அது வாங்கவே முடியாது, கேஸ் போட்டுனா பல வருஷங்கள் ஆகும். அப்படி ஒரு பிரபகண்டா பண்ணி வச்சிருக்கான். இந்த மாதிரி நிலை உள்ள மனிதர்கள்ல பயமுறுத்தல்ல அச்சுறுத்தல் காமிச்சு அவங்கள ஈஸியாக தங்களுடைய வலைக்குள்ள வந்து விழ வைக்கிறதுக்காக இது நடந்து போச்சுனாக்கா இப்போ என்ன நினைப்பாங்கனாக்கா, ஐயோ நான் இப்போ அவன் வாங்கிட்டானே, இவன் வாங்கிட்டான்றாங்களா, அப்படி போயிட்டாங்களா, இவ்வளோ பேர் வாங்கிட்டாங்களாமே, பூதாகரமாக காமிச்சாச்சு. ஒன்பது கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் நேற்றுக்கே ஒரே நாளில் டிஸ்போஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பத்தொன்பது பேர் வாங்கிட்டாங்க. பதினோரு பேர் வெளியூர்காரன், எட்டு பேர் உள்ளூர்காரன். யாருன்னு தெரியல உள்ளூர்காரன். அது ஒரிஜினலி பார்த்தா தெரியும். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கள் ஊர் பக்கத்தில் யார் வாங்கினாங்கன்ற மாதிரியே ஒன்றும் தெரியல.
உங்க சரௌண்டிங்ல யாராவது அப்படி கொடுத்தவங்க இருக்காங்களா?
அப்படி எதுவும் கொடுத்ததா எனக்கு இது வரைக்கும் தகவல் கிடைக்கல. நம்ம இது ஒருவேளை அவங்க சொல்கிறது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் தெரிந்த வரையில் அப்படி யாரும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறவங்களா தெரியல. அது போக போக தான் தெரியும். ஒருவேளை இவங்க மறைச்சு கூட வைக்கலாம்ல, ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு வாங்கினவனுக்கும் பயம் இருக்கலாம். இல்லை இவங்களும் அப்படி ஏதாவது சொல்லலாம். இல்லை இவங்க தைரியமான அவர் வாங்கிட்டாரு இவரானு இவங்க சொல்லியாவது இன்னும் இருக்கிறவங்கள வர வைக்கிறதுக்கு உண்டான டாக்டிஸாகவும் இருக்கலாம்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.